வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், உங்களை பத்தி எனக்கு கொஞ்ச நாளாவே நல்லா தெரியும்.
ம்.
நீங்க ஒரு திராவிட ஆதரவாளர், தேர்தல் அரசியல் தேர்தல் கட்சின்னு வந்தாக்க திமுக ஆதரவாளர்.
ம். ம்.
நான் இப்ப நேரடியாவே கேட்கிறேன் சார். இப்ப திமுகல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கொத்தடிமையா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் சொல்றாங்க.
ம். ம்.
அதாவது வாரிசு அரசியலை வந்து ஆதரிக்கிறீங்க, மத்த கட்சியில எல்லாம் வாரிசு அரசியல் இல்ல.
ம்.
கலைஞரை ஆதரிச்சீங்க, இப்ப ஸ்டாலின் ஆதரிக்கிறீங்க, அடுத்து உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சரா வந்தாலும் ஏத்துக்குவீங்க. இன்னும் ஒரு சிலர் போய் இன்ப நிதிக்கெல்லாம் வந்து கட் அவுட் வைக்கிறாங்க. அவரு திமுக தலைவரா வந்தாலும் ஏத்துக்குவோம் அப்படின்னு கூட வெளிப்படையெல்லாம் சொல்றாங்க.
ம். ம்.
அதே வந்து தொண்டர்களோட பாசம் அப்படின்னு சொன்னாலும் பொதுமக்கள்ல நிறைய பேர் என்ன கேக்குறாங்கன்னா, இப்படி கொத்தடிமையா இருக்கீங்களே, மத்தவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு தர மாட்டேங்கிறீங்களே.
ம். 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 ம்.
இப்ப அதிமுக எடுத்துக்கிட்டாக்க அந்த கட்சியின் உண்மையான தொண்டன் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம்லாம் முதலமைச்சர் ஆக முடிஞ்சிச்சு, இப்படி எல்லாம் மக்கள் கேக்குறாங்க.
ம். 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 ம்.
இந்த வாரிசு அரசியலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம். ம். வாரிசு அரசியல் சொன்னீங்க இல்லைங்களா? வாரிசு அரசியல்னு முதல்ல அந்த குற்றச்சாட்டை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்தியாவோட இருக்கிற பொதுவான அரசியல் இயக்கங்களை வகைப்படுத்த முயற்சி பண்ணணும்னா இதை பற்றியான இன்னும் கிளியர் வியூ நம்மளுக்கு தெரியும். இப்போ வாரிசு அரசியல் இந்தியாவில் இருக்கிற அரசியல் பார்த்தீங்கன்னா ஒன்று பாரம்பரியமான அரசியல். பாரம்பரியமான அரசியலுங்கிறது வந்து ரத்த உறவுகள் தொடர்ந்து ஒரு தலைமுறையாக வர்றது. இப்போ இந்தியாவில் எடுத்துட்டிங்கன்னா வந்து அகில இந்திய அளவுலையும் கூட காங்கிரஸ்லேயே இருக்குது. காங்கிரஸ்ல எடுத்துட்டிங்கன்னா ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, அப்புறம் வந்து ராஜீவ் காந்தி, அதோட தொடர்ச்சி சோனியா காந்தி, அப்புறம் ராகுல் காந்தி வரைக்கும் தொடருது. ஆனால் இது ஓவர் the டைம்ல பார்த்தீங்கன்னா இப்போ ராஜீவ் காந்திக்கு பின்னாடி அந்த தொடர்ச்சி வந்து தடைபட்டு போனப்பவும் கூட காங்கிரஸோட நிலை என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். காங்கிரஸோட நிலை வந்து பொது செல்வாக்குல வந்து மங்கி அப்புறம் வந்து மறுபடியும் அந்த ரத்த உறவுகள் வந்த பின்னாடி தான் வந்து அந்த காங்கிரஸை மீட்டெடுக்க முடிஞ்சுது. ஸோ வாரிசு அரசியலுங்கிறது வந்து விருப்பப்பட்டு அந்த வாரிசுகளோட விருப்பப்பட்டு நடக்கிறது இல்லை, ஒரு காலம்தான் அதை வந்து நோக்கி தள்ளுது. இது வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து இந்த நிலை இருக்கத்தான் செய்யுது. அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மாற்றுங்கிறது வந்து மக்களுக்கு ஒரு மனநிலை இருக்கு, இயல்பாவே ஒரு மனநிலை இருக்கு, ஒரு மாற்றத்தை நோக்கி தேடக்கூடிய தன்மை இருக்கு. அதற்கு மக்கள் என்னைக்குமே அங்கீகாரம் தந்திருக்காங்க. அவங்களோட மாற்றம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறை இயக்கங்கள். அதனாலதான் அந்த புதிய முதல் தலைமுறை இயக்க கட்சி இயக்கங்கள் வர்றது. முதல் தலைமுறை இயக்கங்கள் வந்து காங்கிரஸ் பீரியட்லயே பார்த்தீங்கன்னா கேரளாவில் கம்யூனிஸ்ட், தமிழ்நாட்டுல திமுகன்னு வந்து அது மாதிரி வந்து நிறைய சமீப காலத்துல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே எடுத்துட்டீங்கன்னா உம் நிறைய இயக்கங்கள் வந்திருக்கு. தேமுதிகவிலிருந்து நாம் தமிழர், அதுக்கு முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, எல்லாமே ஒரு தேவைக்கு அடிப்படையில மக்கள் மாற்றத்தை தேடி வேணும்னு விரும்புறது வந்து எப்பவுமே இயல்பா இருக்குது. அந்த இயல்புக்கு அப்ப இந்த முதல் தலைமுறை தலைவர்கள் வருகிறார்கள். அவங்க வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஆதரவும் கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய அளவு ஆதரவுன்னு நம்ம நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கெல்லாம் ஆதரவு இருந்திருக்குது. ஆஹ் அது வந்து அவங்க அடுத்தது நம்ம இது இவங்களோட வீக்னஸ் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அடுத்த தலைமுறை தலைவர்கள்னா பார்த்தீங்கன்னா அடுத்த வகைப்படுத்துறது வந்து இந்த ஆக்சிடென்டல் லீடர்ஸ்பாங்க, அப்பாயிண்டட் லீடர்ஸ். அப்பாயிண்டட் லீடர்ஸுங்கிறது வந்து மேக்சிமம் இந்த நேஷனல் பார்ட்டிஸ்ல இருக்கும். அவங்களோட அஜெண்டா, அவங்களோட இயக்கங்களோட கொள்கையை வந்து மாநிலத்துல பரப்புற அளவுக்கு அவங்களுக்கு நம்பகமான ஆட்களை நியமிக்கிறது. இவர்கள் வருவது வந்து எந்த பின்புலம் இருக்கிறது நம்மளுக்கு அவங்களோட அறிமுகமே இருக்காது. இப்போ ஒருத்தரை வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க, அவங்களோட பின்புலம் என்னன்னு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு கூட தெரியாது. நிறைய எக்ஸாம்பிள்ஸ் சொல்லலாம். இப்போ கரண்ட் லீடர்ஸு இந்த மாதிரி இவங்க என்ன இருப்பாங்கன்னு தெரியாது. இவங்களை வந்து மாத்திட்டு வேற யாரை வேணாலும் அவங்க அப்பாயிண்ட் பண்ணலாம். அதனால வந்து அவங்களோட பதவியை காப்பாத்திக்கிறதுக்கு அவங்க வந்து அந்த மேல்மட்டத்தோட பிரதிநிதித்துவத்தை நிறைவு நிறைவேற்ற பார்ப்பாங்க. இப்போ அந்த அடுத்து வந்து இந்த புதிய தலைமுறை தலைவர்கள்னு சொல்றோம்ல, இவங்களோட இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா மக்கள் கொடுத்த அபரிதமான ஆதரவை அவங்க காலங்கடந்து எடுத்துட்டு போறாங்களா, அந்த அரசியல் இயக்கமா மாத்துறப்ப வந்து அவங்க மாநில உரிமைகளை எந்த அளவுக்கு பாதுகாக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அதை தவிர இரண்டாம் கட்ட தலைவர்கள் அது ரொம்ப முக்கியம். கொள்கைகள் காலம் கடந்து எடுத்துட்டு போறப்ப கால இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்குறாங்களா அப்படின்ட்டு இருக்குது. ஆஹ் அதுங்கிறப்ப அதே மாதிரி வந்து இந்த பத்திரிகைகள் வந்து மிகைப்படுத்தப்பட்ட ஒரு பிம்பம் ஒன்று இருக்குது. அதுல வந்து இப்ப வாரிசுங்கிற பிரச்சனை வந்து இந்த முதல் கட்ட தலைமுறையிலையும் கூட இருக்குது. மாற்றத்தை தேடி போனவங்களும் கூட அதுலயும் வாரிசு இருக்குது. ஆனா அதை பத்தி யாருமே பேசுறது இல்லை. கொள்கைகள் தான் முக்கியம். இந்த கொள்கையில வந்து எந்த அளவுக்கு மக்களுக்கு கடத்துறாங்க, அடுத்த தலைமுறையில் கடத்துறாங்கிறது இது புதிய தலைமுறை. இப்ப நமக்கு சமீபத்துல பார்த்த முதல் தலைமுறை க இயக்கங்கள்கிட்ட இந்த போதாமை இருக்குது. இப்போ இதே வந்து அவங்க முழுக்க முழுக்க அந்த வாரிசு அரசியல்ங்கிறது ஒரு ஹிப்போக்ரட்டிக்கலா வந்து திமுக மேல மட்டும்தான் குற்றம் சாட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த திமுக மேல குற்றம் சாட்டினாங்கன்னா இப்ப வாரிசு அரசியல் இருக்குதா இருக்குது. முதல் தலைமுறையில் இருக்குதுன்னா கண்ணுக்கு முன்னாடியே பாக்குறோம். பாட்டாளி மக்கள் கட்சியிலேயோ இல்ல நாம் தமிழரோ இல்ல அந்த தேமுதிகவில இதெல்லாம் வந்து முதல் தலைமுறை கட்சிகள் தான், அதுலயே வாரிசுகள் இருக்குது. ஆனா அதை பத்தி பெருசா யாரும் பேசுறது இல்லை. ஆனா திமுகல மட்டும் திருப்பி திருப்பி வந்து வாரிசு அரசியல்னு சொல்லு. ஆனா அந்த மாநில உரிமையில மீட் எடுக்கிறது, அதுவும் இல்லாம வந்து அரசியல் இயக்கமா இல்லாம சமூக சீர்திருத்த இயக்கமா இருக்கிறது. அரசு அதிகார மட்டங்கள்ல வெவ்வேறு இடத்துல வந்து போராட்டம் நடத்தி நீதிமன்றத்திலேயோ மற்ற இடத்துல போராட்டம் நடத்தி மாநில உரிமையில மீட்டெடுக்கிறது. அதே மாதிரி ம அகில இந்திய பிரச்சனை, ஜாதி பிரச்சனை, இந்த ஓபிசி இடஒதுக்கீடு இதுலெல்லாம் வந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போராடி அகில இந்திய அளவில் தீர்வு தர்றது. இதெல்லாம் இருக்கிறப்ப இந்த தீர்வுகள் தான் வந்து அவங்களுக்கு பிரச்சனையா இருக்கிறதுனால வந்து இந்த வாரிசுங்கிறது வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. வாரிசுங்கிறது வந்து புதிய முதல் தலைமுறை இயக்கங்களையும் இருக்குது. முதல் தலைமுறையிலேயே அவங்க வாரிசுகளை உருவாக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்க முதல் தலைமுறைன்னு நீங்க சொன்னது பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியிலையுமே வந்து அந்த வாரிசு நம்பகத்தன்மை உள்ளவங்க ரத்த உறவுகிட்ட தான் கொடுக்குறாங்க. ஆனா அதை யாருமே அங்க பேசுறது இல்லை, இங்க மட்டும்தான் டார்கெட் பண்ணி பேசுறதுனால இது குற்றச்சாட்டு இருக்குது. அந்த வாரிசுங்கிற மென்டாலிட்டிங்கிறது வந்து அந்த தலைவர்கள்கிட்ட அந்த ஒரு போதாமை இருக்கத்தான் செய்யுது. ஆனா காலம் கடந்து கொள்கையில எடுத்துட்டு போறதுங்கிறத நம்ம பார்க்கணும். மக்களுக்கு எது தேவை அதுதான் பார்க்கணும்.